Hi எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How is going? Sorry for the late. So ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தாங்க, லைவ் எப்போ வரீங்க, லைவ் எப்போ வரீங்கன்னு. And it's time for live. <laughs> Hi வணக்கம் அடிக். Hi Venkat. Hi hi hi. இந்த சர்ப்ரைஸ் லைவ்ல வந்து நான் எதுக்காக இந்த கெட்டப்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, I'm really missing முல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் என்னால் டிவியில் பார்க்க முடியாது. And someone got news like மண்டேலேருந்து வந்து கல்யாண எபிசோட், அதாவது பிஃபோர் மேரேஜ் முல்லையோட சீன்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் திரும்பியும் பார்க்க முடியாதா அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால உங்களுக்காக முல்லை மாதிரி ரெடியாகி, முல்லையோடைய என்ன சொல்றது, எல்லா ஃபேன்ஸோடைய ஃபேவரட் சாரி இது. இந்த சாரி நான் ஒரு ஃபோட்டோ ஷூட்காக வேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த புடவை வந்து டிவியில் வரல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த புடவையை வேர் பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக முல்லை மாதிரி ரெடியாக வந்திருக்கேன். ஆக்சுவலி எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, என்னோட லாஸ்ட் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா 18th அன்னைக்கு நடந்துச்சு. ஸோ 18th அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு மேக்கப் போடுறேன். ஃபர்ஸ்ட் முல்லை கெட்டப் போடுறேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி புதுமையா இருக்கு. அண்ட் இன்னைக்கு இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, ரொம்ப வருஷமா என்னோட ஃபேனா இருந்த மகேஷ் அப்படின்ற ஒரு பையன், ஒரு குட்டி பையன். அவரோட வயசு வந்து is actually 21 வயசு பையன். இந்த வருஷம் இன்னைக்கு வந்து 22 வயசு ஆயிடுச்சு அவனுக்கு. அவனுக்கு வந்து பர்த்டே இன்னைக்கு. So VJ Chithu fan page வச்சிருக்கேன். அந்த பையனுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. அந்த பையன் வந்து இது வரைக்கும் பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கலாட்டா மீட்ல தான் அவன் பேசினான். ஸோ அந்த பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே முல்லை கெட்டப்ல வந்தது ஒரு சர்ப்ரைஸ். இன்னொரு சர்ப்ரைஸ் அந்த பையனுக்காக காத்துட்டு இருக்கு. அது என்னன்றது அந்த பையனை நான் லைவ்ல கூப்பிடுறேன். கூப்பிட்டதுக்கு அப்புறமா everyone I know some trouble இருக்கும்னு நினைக்கிறேன். VJ Chithu Fan, நீங்க ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா லைவ்ல வரலாம் தம்பி. ஸோ தம்பி நீங்களே ரிக்வஸ்ட் கொடுங்க பாப்போம். அந்த பையன் ரிக்வஸ்ட் கொடுக்கட்டும்.
ஸோ அவனுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். Let's see, அவன் லைன்ல வந்ததுக்கு அப்புறமா அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். How is going your lockdown quarantine? நல்லா போயிட்டு இருக்குங்களா? I think சூப்பரா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் அந்த சர்ப்ரைஸ் என்னன்றதை நான் சொல்றேன். இன்னைக்கு ஊரே அமைதியா இருக்கு. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிலாம் நின்று என்னால பேசவே முடியாது. எங்க குவார்டர்ஸ் ஃபுல்லா வந்து வெளியே வந்து நிப்பாங்க. இப்போ பால்கனில வந்து நிக்கிறதுக்கு கூட பயப்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கொரோனாவுடைய தாக்கம் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில பேர் நடமாட்டம் இருக்கதா செய்யுது. அதுக்கான ஒரு வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லாருமே வீட்டிலே இருந்தா ரொம்ப சீக்கிரமா இந்த நோயை வெளியே துரத்த முடியும். எல்லாருமே இதுக்கு ஒத்துழைச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தம்பி VJ Chithu Fan வந்து எங்க போயிட்டாரு? திருப்பி அவருக்கு நான் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். ஒரு 3 வருஷமா, 3 to 4 வருஷமா வந்து என்னோட ஃபேனா இருந்தான் அந்த பையன். அந்த பையனை பத்தி சொல்லணும்னா அவனே வந்துட்டான்.
ஹலோ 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 அக்கா.
ஹாய் தம்பி மகேஸ்வரன்.
ஹாய்க்கா. பேர் எப்படிக்கா தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
மகேஸ்வரா
அக்கா?
கேக்குதா?
ஆ கேக்குதுக்கா.
ஓகே, உன்னோட வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணு, நீ பேசுறது எனக்கு கேட்கல.
ஆ ஓகே. ஆ ஓகேக்கா. இப்போ கேக்குதாக்கா?
கொஞ்சம் லைட்டா மெதுவா கேக்குது.
ஹலோ.
Okay, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday Maheswaran, happy birthday to you.
Thanks அக்கா.
உன்னோட சர்ப்ரைஸ் எங்கன்னு பார்த்தானா, this is your surprise.
Thank you, thank you so much அக்கா.
Happy birthday Maheswaran. 21 21 முடிஞ்சு 22 இல்ல.
ஆமாக்கா, thank you so மச்க்கா.
வெளியில எல்லா கடையும் க்ளோஸ் தம்பி, ஆல் the bakeries எல்லாமே க்ளோஸ். அதனால வந்து நானே வந்து என்னோட கையால உனக்கு கேசரி செஞ்சிருக்கேன். எங்க வீட்டுல சின்ன வயசுலலாம் வந்து இப்படிதான் செய்வாங்க. நல்லா இருக்கா கேக்கு?
செம்மையா இருக்கா. ஆனா சாப்பிட முடியாத பாவி ஆயிட்டேனே.
சாப்பிட முடியாது. சரி, எல்லாருமே ஒரு லைவ்ல ஒரு 5000 பேர் பாத்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே வந்து ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுங்க தம்பிக்கு. நான் வந்து என்கிட்ட இந்த கத்தி தான் இருக்கு, சாரி, இந்த கத்தியில வெட்டுறேன். Happy birthday to you, happy birthday to you, happy birthday Maheswaran, happy birthday to you.
நல்லா தான் இருக்கு, பரவாயில்லையே. How you feeling now?
லாக்டவுன்ல ஓகே தான்க்கா, ஜாலியா.
ஓகே தான், ஜாலியாவா? தம்பி, உனக்கு கேக் எல்லாம் கட் பண்ணிருக்கேன், அதை நினைச்சு நீ எப்படி ஃபீல் பண்றேன்னு கேட்டேன்.
ஆ, நீ இவ்வளவுலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. நீங்க விஷ் பண்ணதே நான் அவ்வளோ பெருசா நினைச்சேன்.
நான் சந்தோஷமா இருக்கணும், நீங்க என்னென்னமோ பண்றீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும், நான் இது கூட பண்ணலனா என்ன மரியாதை? அதனாலதான். ஓகேவா?
ஓகேக்கா. அக்கா ரேபிட்
மாசா
செமக்கா. அக்கா ரேபிட் இல்லையா?
அப்படியே உன் முகத்தை காமிச்சா நல்லா இருக்கும்.
இல்லக்கா வேணாக்கா,
இல்லக்கா வேண்டாக்கா. ஆனா ஏன் தெரியல, எல்லாருமே முகத்தை காமிக்க விரும்ப மாட்டாங்க.
வேணாக்கா.
பட் பரவாயில்ல, உங்க அன்பை காமிக்கிறீங்களே, அதற்கு ரொம்ப சந்தோஷம். சோ மகேஸ்வரன்,
அடிக்ட் இன்ஸ்பிரேஷன்க்கா.
Addicted inspiration. So Maheswaran, be happy like this. எப்பவுமே சந்தோஷமா இரு. லாங் வே டு கோ. சின்ன பையன் நீ, இன்னும் நிறைய விஷயங்களை நீ சாதிக்கணும்.
தேங்க்ஸ்க்கா.
அதுக்கு வந்து வாழ்த்துக்கள். சரியா?
தேங்க்ஸ்க்கா. ஓகேக்கா.
பாரு எவ்வளவு கிரியேட்டிவா எங்க அம்மா வந்து வேர் இது உடச்சுக்கல்ல தானே, இது உடச்சுக்கல்ல பண்ணிருக்காங்க. ஆசம், நைஸ். தேங்க்யூப்பா, thank you so much பா.
அக்கா அப்படியே அக்கா அந்த பிக்கு வேணும்க்கா.
ஆமால ராபிட் கேட்டிருந்தால நீ, ராபிட்
ம்.
கூப்பிடுறா. ராபிட் ஓ எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பா. இது வர உனக்காக நான் ராபிட் எல்லாம் கூட கூப்பிட்டு வந்திருக்கேன் தம்பி. எங்க இருக்கா ராபிட்? ராபிட் எங்க? ராபிட் அச்சோ, ராபிட் கீழே போயிட்டானா? எவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தா, கீழே போயிட்டான். சாரி, லைவ்ல கூப்பிட்டு வர சொல்றேன்.
ஓகேக்கா. ஓகேக்கா.
ஓகேவா?
ஓகே. உங்களுக்கு எப்படிக்கா போகுது லாக்டவுன்?
எனக்கு ரொம்ப போரா தான் போயிட்டு இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு இருந்தாலும். ஓகே தம்பி, happy birthday once again.
ஓகேக்கா. தேங்க்ஸ்க்கா.
Stay happy, positive, have a great year again.
okay.
Okay, bye தம்பி, bye bye, see you, bye bye.
தேங்க்ஸ்க்கா. Thanks so மச்க்கா. பாய்க்கா. Bye.
Alright, so happy birthday கொண்டாடியாச்சு ஒருத்தருக்கு. எப்படி உங்களுக்குலாம் வந்து இந்த விஷயம் போயிட்டு இருக்கு? இந்த 6 நாள் 7 நாள் 7 நாள் லீவ் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? எனக்கு எப்படி போயிட்டு இருக்கு நான் சொல்றேன். ஒரு நாள் வந்து ஜாலியா அப்பா ரெஸ்ட் எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது நாள் பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சது. மூணாவது நாள்ல வந்து ஸ்கெடியூல் போட ஆரம்பிச்சேன். எங்க அக்கா பசங்க எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. ஸோ ஒரு 3 பேர் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்குலாம் வந்து யோகா கிளாஸ் எடுக்கிறது, குக்கிங் கிளாஸ் எடுக்கிறது, அப்புறம் பப்ஜி விளையாடுறது. என் பப்ஜியோட பார்ட்னர் பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் முல்லை அப்படின்னு ஃபேன் பேஜ் வச்சிருக்க நேருன்ற பையன்.
ஸோ இந்த மாதிரி பண்றது, அதுக்கப்புறமா வந்து எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நான் ஈடுபட்டு இருக்கேன். இப்படிதான் என்னுடைய குவாரண்டைன் போயிட்டு இருக்கு. உங்களோட குவாரண்டைன் எப்படி போயிட்டு இருக்கு நீங்க சொல்லுங்க. அண்ட் நிறைய வீடியோஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன் கொரோனா பத்தி. ஆக்சுவலி இந்த ஒரு 144 கூட போடலன்னா இந்த அளவுக்கு இப்போ ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அதாவது ஒரு 3 பேர் 4 பேர் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்துச்சு. பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு 500 பேர் 600 பேர் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு 144 போடலன்னா இது கூட வந்து என்ன சொல்றது, இது அப்படியே இத்தாலியை விட நம்ம கடந்து போயிருக்கோம். ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் ரொம்ப அதிகம். ஸோ இந்த ஒரு கொடிய நோயை வந்து எல்லாருமே வீட்டை விட்டு விரட்டணும், இந்த உலகத்தை விட்டு விரட்டணும் அப்படின்னா முதல்ல நம்ம நாட்டை விட்டு விரட்டுவோம், அதுக்கப்புறம் உலகத்தை விட்டு விரட்டுறதுக்கு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நீங்க வீட்லயே இருங்க. வீட்லயே இருந்தால் மட்டும்தான் இதை நம்ம வந்து பண்ண முடியும். வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா பண்ணுங்க. போர் அடிக்குது அப்படின்னு அந்த டைம்ல எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா என்ன பண்ணலாம் அப்படின்றது பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை வந்து நீங்க ஒரு ஒரு டிராயிங்கா இருக்கட்டும், இல்ல சமையலா இருக்கட்டும், இல்ல கிளீனிங்னஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. நான் வந்து காலையில எழுந்த உடனே ஒரு 5 o'clock எழுந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஸ்கிப்பிங், யோகா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவேன். அப்புறம் காலையில டிஃபன் பண்ணுவேன். பசங்களெல்லாம் எழுப்பி அவங்களுக்குலாம் வந்து ரெடி பண்ணி அவங்களுக்குலாம் தலையெல்லாம் வாரி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அப்படியே லஞ்சு, அப்புறம் மூவி பார்ப்பேன். இப்போ வரைக்கும் நான் வந்து ஒரு 10 மூவி பார்த்துருக்கேன். ஸோ மூவி பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஆனா வந்து நல்லா க்ளீன் பண்ணுவேன், ரூமு ஃபுல்லா க்ளீன் பண்ணுவேன். ஸோ நான் வந்து ஒரு கணக்கெடுப்பு வச்சிருக்கேன், எவ்வளோ புடவை என்கிட்ட இருக்கு, எவ்வளோ புடவை இருக்கு வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. நிறைய பேர் அதான் என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க, நீங்க ஏன் ஸ்டோரி போட மாட்டீங்க, நீங்க ஏன் வீடியோ போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் நம்ம இந்த வேலை செய்யறோம் அந்த வேலை செய்யறோம் அப்படின்றது ஸ்டோரி போடுறதுக்கு எனக்கு லைட்டா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி நான் எதுவுமே போடுறது. பட் சம்டைம்ஸ் நான் உங்களுக்காக போடவும் செய்யறேன். So be happy, stay blessed, பாசிட்டிவா இருங்க, எல்லாரும் ஜாலியா இருங்க. ஓகேங்களா? Okay, alright. So இப்போ உங்களுடைய கமெண்ட்ஸை படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்பயாச்சும் நீ ஒழுங்கா தூங்குறியா தங்கம்? ஆஷா, என் மேல அன்பு இருக்கக்கூடிய ஆஷா, நான் தூங்குறேன்டா, நல்லா தூங்குறேன்டா. எல்லாருமே கேக்குறது அதான், நீங்க எப்ப தூங்குவீங்க? இப்ப நல்லா தூங்குறேன், ஜாலியா தூங்குறேன். எனக்கு எவ்வளவு 21 நாள் எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. 21 நாள் ரெஸ்டா நான் செம்ம ஜாலியா தூங்குறேன். அண்ட் ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். நல்லா பொழுது போகுதுன்னு சொல்லுங்க. சூப்பரா பொழுது போகுது. ஒரு குழந்தை வீட்டுல இருந்தாலும் நல்லா பொழுது போகும். எங்க வீட்டுல வந்து 3 குழந்தை இருக்கு. 3 குழந்தை இருக்கிறதால சூப்பரா பொழுது போகுது. அதுவும் இல்லாம ரேபிட் வேற இருக்கான். நல்லா ரொம்ப ரொம்ப அருமையா பொழுது போகுது. You look so cute. Thank you, thank you so much. நான் டெய்லி ஷேர் சாட்ல நீங்க எபிசோட பார்த்து இனிமே எப்படி பாப்பேன்னு தெரியலையே, எனக்கே தெரியலையே நீங்க எப்படி பாப்பீங்கன்னு. I am so sorry for this. But இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம நாட்டுக்கு வந்ததே கிடையாது. The first time. நம்ம இதை எப்படியாவது ரெக்டிஃபை பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆல்ரைட், அடுத்து hi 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 darlings. முல்லை நேத்துல பொட்டு வைக்க, முல்லை நெத்தியில பொட்டு வைக்க மறந்துட்டீங்க. கரெக்டு தான். வீட்டுல தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக சரடு போடல, பொட்டு வைக்கல. இது கூட ரொம்ப அழகா வந்து நீங்க கண்டினியூட்டின்னு எங்களுக்கு ஒருத்தர் இருக்காரு எங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல, அவரை விட வேற லெவல்ல இருக்கீங்க. Alright, hi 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 Trisha அக்கா. ஹாய்மா தங்கச்சி, எப்படி பார்க்கீங்க? ஹாய். ஏதாவது நீங்க கேள்வி கேட்டா கூட நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஹாய் தவிர, லவ் you தவிர, லவ் you always. நீங்க எல்லாருமே என்ன லவ் பண்றீங்கன்னு தெரியும். அது தவிர வேற ஏதாவது நீங்க பேசலாம். நீங்க எப்போ பாண்டிச்சேரிக்கு வர போறீங்க? எப்போ நான் வீட்டை விட்டு வெளியே வர போறேனே தெரியல. நான் மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதான் இருக்கும். அதனால இதுக்கு என்கிட்ட ஆன்சர் கிடையாது. ஒர்க்கா? Not work. நிறைய பேர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. நான் த்ரோ பேக் வீடியோஸ் போடுறேன். அந்த வீடியோஸ பார்த்துட்டு என்ன இப்போ ஷூட்டிங்ல இருக்கீங்களா அப்படிலாம் கேக்குறீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்குறவங்களுக்கு தெரியும் இது பழைய எபிசோடோட வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் பாக்காதவங்க வந்து என்னங்க இந்த நேரத்துலயும் வேலை செய்றீங்க எப்படிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊத்துறீங்க. ப்ளீஸ் டார்லிங்ஸ், என்ன வீடியோன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கழுவி கழுவி ஊத்துங்க. Okay. Will you cook daily? Actually வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு என்ன சொல்றது, குக் பண்றதுக்கான டைம் இல்ல. பட் இப்ப வந்து எனக்கு நிறைய டைம் கிடைச்சதால நல்லா குக் பண்றேன். யூடியூப் பார்த்து கத்துக்கிறேன். நிறைய பேரோட குக்கிங் ரெசிபிஸ வந்து யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டு நான் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அம்மாவை கேட்டுதான் சொல்லுங்க. Thank you முல்லையடி, கேட்டுதான் சொல்றேன். எப்படிக்கா இவ்வளவு ஆக்டிவா இருக்கீங்க? அது எனக்குள்ளேயே பிறந்த ஒரு விஷயம், ஆக்டிவா இருக்கிறது. Thank you Jose. We watch Pandian Stores only for Mullai Kathir சொல்லிருக்கீங்க. Thank you so much. அக்கா my name சொல்லுங்க. முகமது. வித்தவுட் மேக்கப். ஐயோ, இது வித் மேக்கப்பா? இது வித்தவுட் மேக்கப் கிடையாது, இது வித் மேக்கப். ஆல்ரைட், ஒரு பிக் ஹாய், பிக் ஹாய்.
ஸ்கின் கேர் ரொட்டீன் போடுங்க சித்து ப்ளீஸ். என்னுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் எல்லாமே நேச்சுரல் தாங்க. எப்படின்னா நைட்டு போகும்போது ஃபேஸ்ல வந்து ஒரு ஆயில் போட்டுட்டு தூங்குவேன். ஓகேங்களா? தினமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான் போடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் தான். அது ரொம்ப ஒரு கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கெமிக்கலா போகாதீங்க, இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, முல்லைய பார்க்க முடியல, அதனாலதான் நான் முல்லை காஸ்டியூம்லாம் போட்டு வந்திருக்கேன். தெரியலையா? அங்க பாருங்க, உங்களுக்காக முல்லை புடவை எல்லாம் கட்டிட்டு அழகா ஜிமிக்கி எல்லாம் போட்டுட்டு அதே மாதிரி ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணிட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாரிட்டு வந்திருக்கேன். என்ன நீங்க சொல் விளையாட்டுல இருந்து I'm big fan of. Oh wow, thank you so much. Miss you. Hi hi. நான் இப்ப வீட்ல இருக்கேன், வேற எங்கேயும் இல்ல. வேற எங்க இருப்பாங்க? எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல தானே இருப்பாங்க. வீட்டுல ஷூட் பண்ணல தம்பிகளா தங்கச்சிகளா, உங்களுக்காக முல்லை கெட்டப்ல வந்திருக்கேன். Thank you, thank you darlings. ஷூட்டிங்ல meet பண்ணலாம் கண்டிப்பா. உங்க ஏர்பாட்ஸ் மிஸ் ஆகுதே இன்னைக்கு. ரைட் ரைட் ரைட், ஏர்பாட்ஸ் தான் மிஸ் ஆகுது. கரெக்ட். திருநெல்வேலிக்கு சீக்கிரமா வருவோமா? எப்பவும் எப்படி பிரைட்டா இருக்கிறேன் அப்படின்றத டிஜே பிளாக் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் மேக்கப் இருப்பதால் பிரைட்டாக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Stay safe, stay healthy, stay happy, smile always. உங்க ஃப்ரெண்டா இருக்கிறேன் நான் ஜோஷ். Thank you. நிறைய பேர் வந்து உங்க ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டு பொண்ணு இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னோட முகராசி அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். என்னை யாருமே வந்து ஒரு ஆக்ட்ரஸா இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எங்க வீட்டு பொண்ணு, என் தங்கச்சி, என் ஃப்ரெண்டு அப்படின்னு தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால வந்து I am so happy. Old வீடியோஸ்லாம் கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். பப்ஜி ஐடி வந்து சித்து விஜே பப்ஜி ஐடி. என்ன பாட்டு பாடுறது சொல்லுங்க. உங்க காதுல இருந்து ரத்தம் வர அளவுக்கு நான் பாட்டு பாடுறேன். மேரேஜ்ல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்னோட அழகின் ரகசியம் வந்து பாசிட்டிவா இருக்கிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் கண்டிப்பா கண்டினியூ ஆகும், அதோட வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அண்ட் மலேசியாக்கு கண்டிப்பா எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு ஒண்ணு இருக்கு. அதனால கண்டிப்பா நான் வந்து மலேசியாக்கு வருவேன். குக் பண்ண தெரியாது, பட் இப்ப கத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட ஏஜ் கண்டுபிடிங்க பாப்போம். உங்களுக்காக கண்டிப்பா நான் ஒரு சாங் இல்ல 10 சாங் பாடுறது கூட ரெடியா இருக்கேன். என்ன சாங் பாடுன்னு சொல்லுங்க, நான் பாடுறேன்.
Thank you, thank you so much lovelies, thank you. கண்டிப்பா பாடுகிறேன். ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்க. வாரத்துல 2 நாள் குளிங்க. ஒரு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இன்னொரு நாள் பாத்தீங்கன்னா மருதாணி, செம்பருத்தி இலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு ஹெர்பல் பாத் எடுத்துக்கோங்க. அது ஹேருக்கு ரொம்ப நல்லது. ஷியக்காய் போட்டு குளிங்க, அது வந்து ஹேரை ரொம்ப நல்லா பாத்துக்கும். லைவ் முடிஞ்சது ஒரு டிக்டாக், கண்டிப்பா டிக்டாக் பண்றேன். I want to see you in big screen. இதுல எழுதுனதுன்னா கண்டிப்பா வந்து பிக் ஸ்கிரீன்ல நடிப்பேன். Hi Kavya, hi hi. Next time four ஹெட்ல ஒரு பிளாக் டாட் வைக்கணுமா? வச்சுட்டா போதும். அது என்னது? மேக்கப் இல்லாமலே செம்ம கியூட்டா இருக்கீங்க. Oh, thank you so much. உங்க வீடை காட்டுங்க. இப்ப நான் வந்து பால்கனில இருக்கேன். வீடு வந்து கீழே இருக்கு. நாங்க வந்து ஒரு குவார்டர்ஸ்ல இருக்கோம், போலீஸ் குவார்டர்ஸ்ல இருக்கோம். சோ அதனால வந்து எங்க வீடு கீழே இருக்கு, நான் வந்து மேல இருக்கேன். நீ இறங்கி போய் காமிக்கிறதுக்குள்ள அப்படி ஆயிடும். அதனால இன்னொரு நாள் நான் என்னோட வீடை காமிக்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங் வந்து எங்க போகுதுன்னா, அதையே நான் உங்களுக்கு சொல்லணும், சீக்ரெட். ஆல் ரைட், வேற ஏதாவது புதுமையான கேள்விகளை கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஐயோ சரி, இப்போ இன்னொரு தடவை. ஐயோ, ஆல்ரெடி டார்லிங்ஸ், நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 5000க்கும் மேற்பட்ட மக்கள் என்னைய வந்து என்னோட லைவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்குள்ள புதஞ்சிருக்கும் தெரியுமா, மண்ணு போட்டு புதைச்சு வச்சிருப்பீங்க நிறைய திறமைகள், அதெல்லாம் வெளிக்கொண்டு வாங்க. இன்னும் ஏப்ரல் 14க்கு நிறைய நாட்கள் இருக்கு. இந்த 1.5 வீக்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லபடியா யூட்டிலைஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியோட வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் வெளியில வராதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணுங்க. கோஆப்ரேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் what to say, ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க Mullai and Kathir Mullai videos and Pandian ஸ்டோரோட making videos இதெல்லாம் வந்து நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா என்னோட ஸ்டோரியில வந்து இது எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்றேன். அண்ட் ஜோடி வீடியோஸ்லாம் கேட்டிருந்தீங்க. என்கிட்ட நிறைய டேட்டாஸ் இருக்கு, நிறைய வீடியோஸ் இருக்கு. அது எல்லாத்தையுமே I think it's right time நான் வந்து இதை அப்லோட் பண்றேன்.
ஃபனி. ஓகே, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நான் அப்லோட் பண்றேன். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much இந்த லைவை பார்த்ததுக்கு. பாடலை பாடுங்கள். கண்டிப்பா நான் பாடிதான் ஆகணுமா? யாரும் இல்ல, யாருக்காதும் இப்ப பண்ற ஒரு விஷயம் வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, உங்களை சிரிப்பேற்றுவதற்காக மட்டும்தான். என்ன பாடல் பாட வேண்டும் என்று நீங்கள் கூறினால் அந்த பாடலை பாடிவிட்டு லைவை ஆஃப் செய்து விட்டு நான் சென்று விடுவேன். என்ன பாடல் என்று அதையும் நீங்களே சொல்லிவிடுங்கள். ஐ கான்டாக்ட்ல ஒரு ஆக்ட் பண்றீங்களா? என்னங்க இதுன்னு நடிங்கன்றீங்க, டான்ஸ் ஆடுங்கன்றீங்க, பாட்டு பாடுங்கன்றீங்க, என்ன என்ன நடக்குதுங்க? என்னைய வச்சு ஏதோ சந்தானம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணுவாங்களே அந்த மாதிரியா நடக்குது. அடாடாடாடாடாடா. ஷூர், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பண்றேன். கடைசியா ஒரே ஒரு பாட்டு பாடுறேன், நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. என்ன பாடலை பாடுவது? எப்பா ஜிங்கிரமணி போதும்பா, அந்த பாட்டை நான் கொலை பண்ணிட்டேன்ப்பா. ஒரு 50 தடவை பாடி அந்த பாட்டை நான் கொலை பண்ணிட்டேன் ஆல்ரெடி. பாடுறேன். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. ஓகேவா? ஜாலியா? உண்மையவா பாட்டா? பாட சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. பாடுறேன். நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தென்மலை தேக்கத்தில் நீதான் உந்தன் தோள்களில் இடம் பெறலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் வந்தாலே தகுமா?
ஓகேவா? ஏதோ என்னால முடிஞ்சது. I'm not a professional singer, so என்னால முடிஞ்ச விஷயத்த நான் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். Alright, thank you so much for watching this live. Enjoy, stay safe, stay positive, ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி பர்த்டே தம்பி மகேஸ்வரன் ஒன்ஸ் அகேன். இதே மாதிரி எல்லாருமே ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு கடந்து செல்வதற்கு. இந்த 1.5 வீக்ஸை வந்து இன்னும் ஜாலியா, கடுப்பாகாம வெறுப்பாகாம உங்க ஃப்ரெண்ட்ஸோட வீடியோ கால்ஸ் பேசி ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஜாலியா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இந்த ஃப்ரீ டேஸை. ஏன்னா நல்ல ஒரு விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ ஒரு மாசம் நம்மளுக்கு லீவ் கிடைச்சிருக்கு எல்லாருக்குமே. வீட்ல இருந்து வேலை செய்யறவங்க வேலை செய்யலாம், பட் நிறைய பேருக்கு லீவ் விட்டுருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் வந்து இந்த லீவை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கடுமையா நம்ம உழைக்க போறோம், அதுக்கு நம்ம ரெடியா இருந்துக்கணும். ஸோ சோர்ந்துடாதீங்க. ரொம்ப லேட்டா எழுந்திரிக்கிறது, ரொம்ப லேட்டா தூங்குறது, அந்த விஷயத்த நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா அது அப்படியே பழக்கமாயிடும். நம்ம நாளைக்கு வேலைக்கு போகும்போது அது நமக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஸோ யாரும் அந்த தப்பா பண்ணிடாதீங்க. அண்ட் அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய இப்போ நம்ம எல்லாம் பரவாயில்ல, வீட்டுல இருக்கோம், நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு. 3 வேளை சாப்பாடு கூட கிடைக்காதவங்க, ரோட்ல இருக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க, அவங்க எல்லாம் எங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. பட் அவங்களுக்காக சாப்பாடு கொடுக்குற ஒரு சில NGOs இருக்காங்க, ஒரு சில சமூகத்தினர்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, இவ்வளோ நாள் நம்ம வந்து வீட்டுல இருக்கோம்னா அதுக்கு வெளியில நம்மளுக்காக நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, காவல்துறையினர்கள். ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சல்யூட் நம்ம பண்ணலாம், அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thank பண்ணலாம். நர்ஸ், டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு பெரிய thank பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால தூங்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம எவ்வளோ அளவுக்கு வந்து நம்மளால சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். Thank you so much. உங்க எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச முல்லை காஸ்டியூம்ல, முல்லை ஹேர் ஸ்டைல்ல, முல்லை கெட்டப்ல வந்திருக்கேன். ஸோ இந்த லைவ் கண்டிப்பா உங்களை சர்ப்ரைஸ் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருந்த இந்த 5000 பேர் தாண்டி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே thanks. Stay safe, stay happy, stay smile, ஹாப்பியா பாசிட்டிவா இருங்க. Thank you, bye.